ஒரு தடவை அப்துல்லா பின் அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் வந்து அல்லாவின் தூதரிடம் கேட்கிறார், ஐயுல் இஸ்லாமி ஹைர், இஸ்லாத்தில் எது மிகச் சிறந்தது? அதற்கு அல்லாவின் தூதர் சொன்னார்கள், துத்இமுத் தஆம், உணவளித்தல், வ தக்ரஉஸ் சலாம் அலா மன் அரஃப்த வ மன் லம் தஅரிஃப், நீங்கள் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாத்தை சொல்வதும் உணவளிப்பதும் இஸ்லாத்தில் மிகச் சிறந்தது என்று அல்லாவின் தூதர் சொன்னார்கள். எனவே இஸ்லாத்தில் உயர்ந்த மிக சிறந்த அமலாக உணவளித்தலையும் சலாத்தை பரப்புவதிலையும் சலாம் சொல்வதையும் அல்லாவின் தூதர் சுட்டிக்காட்டுகிறார்கள். எனவே எமது அன்றாட வாழ்க்கையில் பிறருக்கு, பசித்தவருக்கு, யாசிப்பவர்களுக்கு, தேவை உள்ளவர்களுக்கு உணவளிக்க கூடிய பழக்கத்தையும் எமது எமக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, எமது உறவுக்காரர்களோ அல்லது உறவு இல்லாதவர்களோ, எமது ஊரவர்களோ அல்லது பிற ஊரவர்களோ, எமது ஜமாத்துக்காரர்களோ அல்லது வேறு ஜமாத்தில் உள்ளவர்களோ, யாராக இருந்தாலும் சலாத்தை சொல்லக்கூடிய பழக்கத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் இஸ்லாத்தில் மிகச் சிறந்தது என்று அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பார்க்கலாம்.